பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
வீட்டுக்கு வீடு வாசப்படிடி. புருஷன் முண்டாட்டி சண்டை வர்றது சகஜம். அதுக்காக சாப்பாட்டுலையா கோபத்தை காட்டுவ? சாப்பிடு.
பேசுறதெல்லாம் பேசிட்டு சாப்பிடுன்னு சொன்னா நான் சாப்பிடணுமா? முடியாது.
இந்த சாப்பாடு கிடைக்காம எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியும்ல. இவ்வளோ சண்டை போட்டு மேக்கப் போடுறதுக்கு மட்டும் மறக்கல, சோறு தின்றதுக்கு மறக்கிற. இவ்வளோ அடி அடிச்சல, நான் ஏதாவது சொன்னேனா? தயவு செய்து சாப்பிட்றி, நிற்க முடியலடி, படப்படன்னு வருதுடி.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும்.
சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதடி.
உனக்காக என்ன வேணா செய்யறேன், ஆனா நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
இப்ப சொன்ன பாத்தியா, இப்ப சொன்ன பாத்தியா, அது மேட்ரு. சொல்றேன் என்ன செய்யணும்னு சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு நீ போன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா என்ன நீ லவ் பண்றல்ல. வீட்ல இருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு பாத்தியா, அந்த கேப்ல நீ என்ன பத்தியே நினைச்சிட்டு வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது நீ கிளாஸ கவனிக்க கூடாது, என்னையே பாத்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க, ஆனா நீ போக கூடாது. என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. நைட்ல நீ தூங்க கூடாது, என் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல.
பண்றேன் கீதா.
பண்ணணும்.
டேய், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
இந்த மேக்கப் 5 மணி நேரம் தான் நிக்கும்.
கிழிஞ்சது போங்க.
அதுதான் நானும் சொல்றேன். அதுக்கப்புறம் மேக்கப் கிழிஞ்சிரும். ஏண்டா பர்மனண்டா இருக்கிறதுக்கு நான் என்ன பச்சையா குத்தி விடுறேன்? ஒழுங்கா மரியாதையா 5 மணிக்கு திரும்பிடு. இல்ல சண்முக.
என்னடா பொழுது போயிருச்சு, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு, நடத்திட்டாங்க.
நீ என்ன படிச்சிருக்க? என்னம்மா சில மாதிரி நிக்கிற? என்ன படிச்சிருக்க? அது என்னது புது பாபா?
அஞ்சாம் கிளாஸ்.
அஞ்சா
கிளாஸ்? என் மேல தப்பு இல்லைங்க. நேத்து வருஷத்துக்கு முந்தின வருஷமே என்ன அஞ்சாம் கிளாஸ்ல தூக்கி போட்டாங்களா? அப்புறம் அஞ்சாம் கிளாஸ் டீச்சர் வந்து இவ மூணாம் கிளாஸ் படிக்கிறதுக்கே லாக்கி இல்ல, இவ்வளவு எதுக்கு அஞ்சாம் கிளாஸ்ல தூக்கி போட்டீங்கன்னு பழையபடி நாலாம் கிளாஸ்ல போட்டாங்க. அப்புறம் நான் நல்லா படிச்சேன்னு நாலாம் கிளாஸ்ல இருந்து மறுபடியும் அஞ்சாம் கிளாஸ்ல தூக்கி போட்டாங்க.
சரி, அப்ப நான் இங்கிலீஷ்ல are you able to follow me கேட்டதுக்கு இப்படி தலையாட்டின?
அது நீங்க ஆட்டினீங்க, அதனால நானும் ஆட்டினேன்.
மச்சான் சும்மா சும்மா ரீல்ஸ் அனுப்புறதுக்கு ஒரு 500 ரூபா அனுப்பலாம்ல செலவுக்கு.
போன வருஷம் இந்த வருஷம்
மயிர்ல கூட மாற்றம் வராது, ஃபுல்லா ஏமாற்றம் தான். என்ன போன வருஷம் இந்த வருஷம் எத்தனை வருஷம் போனாலும் இப்படிதான் பேனு நிக்கணும்.
உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவுமே கிடையாதா?
உன்கிட்ட கிடையாது. பொதுவாவே கிடையாதுன்னு நினைக்கிறியா?
நான் சொல்லலப்பா.
இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
என்ன?
ஊர்ல டீ கடையில இருந்து பேங்க் வரைக்கும் எல்லா இடத்துலயும் கடன் வாங்கி வச்சிருக்க.
கொடுக்குறாங்க, வாங்குறேன், என்ன பண்றது? இன்னைக்கு கடன் நாளைக்கு ரொக்கம்னு சொல்றாங்க. வாங்கி வாங்கி பாக்குறேன், ரொக்கம் வர மாட்டேங்குது. அதான் மறுபடியும் கடனே வாங்குறேன்.
சம்பம், உனக்கு என்னப்பா துபாயில ஜாலியா இருக்க, ஹாப்பியா ஊர் சுத்துற. ஆனா அவசரத்துக்கு காசு கேட்டா உடனே பஞ்ச பாட்டு பாடுற.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடியும்.
ஏ ஓனரா, உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்னடா?
உன்கிட்ட அடிமை மாதிரி வாழறது நான்.
ஒத்துக்கிட்டா சரி.
உன் பொண்டாட்டி கிட்ட அடிமையாவே வாழறது நீ.
அடங்கப்பா, இது உலகமக நடிப்புடா சாமி.
இனிமே என்ன வாடா போடான்னு கூப்பிடானே?
ஐயோ வேணாம் வேணாங்க, நான் கூப்பிடுறேன்டா, ஒன்னும் தப்பே இல்லடா. எத்தனை தடவை வேணா டா போடுறேன்டா. ஆனா டா, எங்க அம்மா அப்பா முன்னெல்லாம் டா போட்டு கூப்பிட்டா ரொம்ப அசிங்கமா நினைப்பாங்கடா, கேவலமா நடத்துவாங்கடா. எங்க ஊர்ல யாருமே புருஷன் டா போட்டு கூப்பிட மாட்டாங்கடா. உன்னை ஏன்டா அப்படி டா போட்டு?
நிறுத்து, கொஞ்சம் விட்டா ஒரு அடியா போறியே. நீ டானும் கூப்பிட வேணாம், டூனும் கூப்பிட வேணாம், பேசாம வாங்க போங்கன்னு.